தொழிலில் லாபம் கிடைக்கணும் அப்படின்னா நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் தொழில் லாபம் கிடைக்குங்க. இதை நம்பி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணியிருந்தாலும் சரி, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். குதிரை இருக்குல்ல, கோல்டன் கலரில் வந்து ஒரு குதிரை ரெண்டு காலை முன்னாடி தூக்குனாப்புல ஒரு குதிரை இருக்கும் தெரியுமா? அந்த குதிரை சிலை வாங்கி நீங்கள் உங்கள் அதாவது நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல உங்கள் பக்கத்தில் நீங்கள் அதை வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ கேஷ் கவுண்டரில் உட்காந்துருப்பீங்கல்ல, அந்த இடத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி கலசம் கண்டிப்பாக இருக்கணும். கலசத்தில் தண்ணி, பன்னீர், ஏலக்காய், ஜவ்வாது, கிராம்பு, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், ஜவ்வாது இது எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே குடுமி தேங்காய் கண்டிப்பாக வைக்கணும். குடுமி தேங்காய்க்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ மாதிரி தீபாராதனை காட்டும் போது இதுக்கும் காட்டுங்க. பூ கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லெமன் ஒன்று கண்டிப்பாக நீங்கள் வர்றவங்க பார்க்குற மாதிரி ஒரு லெமன் வந்து கண்ணாடி பவுலில் தண்ணி ஊற்றி அதில் வந்து அந்த லெமன் இருக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. இதையும் கண்டிப்பாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் மறக்காமல் இதை ஒன்று செஞ்சுக்கோங்க. ஒரு கண்ணாடி கிளாஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. அது நிறைய தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு வந்து அது உள்ளே போட்டு வச்சுக்கோங்க. இது ரெண்டு நாள் ஒரு தடவைக்கு சேஞ்ச் பண்ணிக்கிட்டா கூட போதும். இதையும் நீங்கள் அந்த இடத்துல வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த வசதிப்படுதோ அந்த செல்ஃபில் நீங்கள் எங்கேனாலும் சரி ஒரு ஓரமாக நான் சொல்கிற இதை ஃபுல்லாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, தொழில் போட்டி பொறாமை எல்லா இடத்துலையுமே இருக்க தானே செய்யும். அதனால் இதையும் நீங்கள் அந்த இடத்துல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண் திருஷ்டி, போட்டி பொறாமை இது எதுவுமே வராது. கண்டிப்பாக அதில் இருக்கிற அந்த தண்ணியில் போட்டிருக்க கல்லுப்பு வந்து அப்சர்வ் பண்ணிடும். ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை மாற்றுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா டெய்லி கூட அந்த தண்ணியும் கல்லுப்பையும் மாற்றிக்கோங்க. கலசம் வந்து வீக்லி ஒன் டைம் மாற்றிக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ் தாங்க. அப்புறம் நீங்கள் வந்து எப்போவுமே பூ போடும்போது எல்லாத்துக்குமே மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் மெயினாக நீங்கள் தீபாராதனை காட்டுவீங்க, கண்டிப்பாக சாமி ஃபோட்டோலாம் வச்சுருப்பீங்க. இதுக்கும் நீங்கள் கண்டிப்பாக காட்டணும். அதாவது குதிரை வந்து வாஸ்துப்படி நீங்கள் அதில் வச்சீங்க அப்படின்னா நல்லதுங்க. அதுக்காக சொல்கிறேன், கலசத்துக்கும் அந்த கல் உப்புக்கும் கண்டிப்பாக தீபாராதனை காட்டுங்க, ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்கள் கடையில் வந்து நீங்கள் சாமி ஃபோட்டோ வச்சுருந்தீங்க அப்படின்னா சாமி ஃபோட்டோஸ் வந்து விநாயகர், குலதெய்வம், முருகர், சிவபெருமான், பெருமாள், மகாலட்சுமி, சரஸ்வதி இந்த ஃபோட்டோஸ் வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கணுங்க. அப்புறம் கண் திருஷ்டிக்காக நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட எந்த படமாவது நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இதெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நீங்கள் டெய்லினாலும் சரி, வாரத்துக்கு ஒரு தடவை அல்லது மாதத்துக்கு ஒரு தடவை விநாயகருக்கு வந்து வெடலை போட மட்டும் மறந்துடாதீங்க. கண்டிப்பாக விநாயகருக்கு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துல ஒரு விநாயகர் கண்டிப்பாக இருக்கார். வெடலை போடுறேன்னு சொல்லி வேண்டிக்கோங்க. டெய்லி வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை இதை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் தொழிலில் லாபம் கிடைக்குங்க.